நவமணிமாலை. ஒரு மதியன்பருளங்கவர்ந்தன உலகமடங்க வளர்ந்தளந்தன ஒரு சடையொன்றிய கங்கை தந்தன உரகபடங்களரங்கு கொண்டன தருமமுயர்ந்ததிதென்ன நின்றன தரும நிறந்ததிசைந்து சென்றன சகடமுடைந்து கலங்க வென்றன தமர்களருந்து மருந்திதென்பன.
திருமகள் செய்ய கரங்களொன்றின திகழ்துளபுந்து மணங்கமழ்ந்தன செழுமணி கொண்ட சிலம்பிலங்கின சிலதனிலன்றோரணங்குமிழ்ந்தன அருமறையந்தமர்ந்த பண்பின அயன்முடி தன்னில் அமர்ந்துயர்ந்தன அருள் தரவெண்ணி அயிந்தை வந்தன அடியவர் மெய்யர் மலர்ப்பதங்களே.
ஒரு மதியன்பருளங்கவர்ந்தன உலகமடங்க வளர்ந்தளந்தன ஒரு சடையொன்றிய கங்கை தந்தன உரகபடங்களரங்கு கொண்டன தருமமுயர்ந்ததிதென்ற நின்றன தரும நிறந்ததிசைந்து சென்றன சகடமுடைந்து கலங்க வென்றன தமர்களருந்து மருந்திதென்பன.
திருமகள் செய்ய கரங்களொன்றின திகழ்துலபுந்து மணங்கமழ்ந்தன செழுமணி கொண்ட சிலம்பிலங்கின சிலதனிலன்றோர் அணங்குமிழ்ந்தன அருமறையந்தமர்ந்த பண்பின அயன்முடி தன்னில் அமர்ந்துயர்ந்தன அருள் தரவெண்ணி அயிந்தை வந்தன அடியவர் மெய்யர் மலர்ப்பதங்களே.
மகரம் வளரும் அளவில் பவ்வமடைய புற்றலைத்தனை வடிவு கமடம் எனவமர்ந்து கிரிதனைத் தரித்தனை மலியுமசுரன் உரமிழந்து வசுதை பேர்த்தெடுத்தனை வலிகொளவுணன் உடல் பிளந்து மதலை மெய்க்குதித்தனை பகருமுலகமடியளந்து தமர்களுக்களித்தனை பரசுமுனிவன் வடிவு கொண்டு பகைவரைத் துணித்தனை பணிய இசைவில் தசமுகந்தன் முடிகள் பத்துதிர்த்தனை படியுமுருவில் வருபிலம்ப வசுரனைத் தகர்த்தனை.
நகரி துபரையன புகந்து வரைகரத்தெடுத்தனை நடமுடியிலும் பரியில் வந்து நலிவருக்க ஊற்றனை நலியும் வினைகள் செகுமருந்தி நலமுறைந்த வெற்பினை நணுகு கருட நதி கிளர்ந்த புனலுகப்பில் வைத்தனை அகர முதல உரைகொள் மங்கை கணவனுக்களித்தனை அடையும் வினத சிறுவனுய்ய அருள் கொடுத்துயர்த்தினை அடியுமணையும் என அனந்தன் அடிதொடக் கழித்தனை அவனி மறுவு திருவயிந்த அடியவர்க்குமெய்யனே.
புறமுரைத்த வசுரர்கட்கு ஓர் புறமுரைத்த பொய்யினான் வரையெடுத்து மழை தடுத்த மழையொடொத்த மெய்யினான்.
திறனிறைத்த கடலெரித்த சிலை வளைத்த கையினான் அருள் கொடுத்து வினை தவிர்க்கும் அடியவர்க்குமெய்யனே.
தேசத்தாரில்லை என்னும் தெய்வநாயகனார் வாசக்குழல் மாமலராள் மணவாளர்.
வாசித்தெழும் மன்மதனார் மணர்த்தோப்பில் மாசிக்கடலாடி மகிழ்ந்து வருவாரே.
தேசொத்தாரில்ல என்னும் தெய்வநாயகனார் வாசக்குழல் மாமலராள் மணவாளர்.
வாசித்தெழும் மன்மதனார் மணர்த்தோப்பில் மாசிக்கடலாடி மகிழ்ந்து வருவாரே.
உருளும் சகடமொன்றுதைத்தாய் உலகேழுமுண்டுமிழ்ந்தளந்தாய் பொருளும் அழலும் இரையாகப் பூண்டேன் அடிமையினி மீண்டேன்.
இருளும் அருளும் தருமன்னாள் எழிலாராடி சங்கேந்தி அருளும் தெருளும் தரவென்பால் அடியோர் மெய்ய வந்தருளே.
வஞ்சனை செய் பூதனையை மலியும் சாட்டை மல்லரையோர் மதக்களிற்றை வானோரஞ்சும் கஞ்சனை முன் கடிந்தவனிபாரம் தீர்த்த காவலனே கோவலனாய் நின்ற கோவே.
அஞ்சனமும் காயாவும் அனயமேனி அடியவர்க்கு மெய்யனே அயிந்தை வாழும் அஞ்சலன வருள் பொழியும் வள்ளலே நின் வடிவழகு மறவாதாறு பிறவாதாரே.
மையுமா கடலும் மயிலுமாமழையும் மணிகளும் குவளையும் கொண்ட மெய்யனே அடியோர் மெய்யனே விண்ணோர் ஈசனே நீசனே நடைந்தேன்.
கையுமாழியுமாய் களிறு காத்தவனே காலனாருதமரெம்மைக் கவராது ஐயனே வந்தஞ்சல் என்றருள் தென்னஜிந்த மாநகரமர்ந்தானே.
மஞ்சுலாவு சோலை சூழ இந்தை மன்னு மன்னு சீர் வரையெடுத்து நிறையளித்த மாசில் வாசுதேவனே செஞ்சொலன்பர் சிந்தை கொண்டு தீதிலாத தூதனாய் தேருமூர்ந்து தேசுயர்ந்த செல்வ தெய்வநாயகா.
வெஞ்சொலால கால தூதர் வீசு பாசம் வந்தன் மேல் விழுந்தெழுந்தி ஞானஜர்ந்து வீழ்வதற்கு முன்னம் நீ அஞ்சல் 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 என்றளிக்க வேண்டும் அச்சுதா அடியவர்க்கும் அருளியர்க்கும் அடியவர்க்கும் மெய்யனே.
பொருத்தம் பொருந்தலும் போகும் தவற்றுடன் பொய்மதி மேல் விருத்தம் கலித்துறை மேவுமழன் மதன் பேரினியன்.
திருத்தம் மனத்தினில் சேராவமை தெய்வநாயகா நின் வருத்தம் பொறாவருளால் மண்ணடைக்கலம் கொண்டருளே.
பொருத்தம் பொருந்தலும் போகும் தவற்றுடன் பொய்மதி மேல் விருத்தம் கலித்துறை மேவுமழன் மதன் பேரினியன்.
திருத்தம் மனத்தினில் சேராவெமத் தெய்வநாயகா நின் வருத்தம் பொறாவருளால் மண்ணடைக்கலம் கொண்டருளே.
அந்தமில் சீர் அயிந்தை நகரமர்ந்தநாதன் அடியிணமேல் அடியுரையாலைம்பதேத்தி சிந்தை கவர் பிராகிருதம் நூறு கூறி செந்தமிழ் மும்மணிக்கோவை செறியச் சேர்த்து.
பந்து கடலம்மான பூஷலேஷர் பாவு நவமணி மாலை இவையும் சொன்னேன் முந்த மறைமொழிய வழி மொழி நீ என்று முகுந்தன் அருள் தந்த பயன் பெற்றேன் நானே.
அந்தமில் சீர் அயிந்தை நகரமர்ந்தநாதன் அடியிணை மேல் அடியுரையாலைம்பதேத்தி சிந்தை கவர் பிராகிருதம் நூறு கூறி செந்தமிழ் மும்மணிக்கோவை செறியச் சேர்த்து.
பந்து கடலம்மானே பூசலேசல் பாவு நவமணி மாலை இவையும் சொன்னேன் முந்த மறைமொழிய வழி மொழி நீ என்று முகுந்தன் அருள் தந்த பயன் பெற்றேன் நானே.